தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க குழந்தைங்க கிட்ட என்னென்னலாம் சொல்லலாம் அப்படின்ற ஒரு ஐந்து முக்கிய விஷயங்கள் தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ எப்பவுமே இந்த ஏர்லி மார்னிங் அப்புறம் அந்த லேட் நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி, ஸோ இந்த மாதிரியான டைம் தான் வந்துட்டு ரொம்ப ஒரு ஒரு மென்மையான நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ காலையில எந்திரிச்ச உடனேயே நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம் அப்படின்றதும், தூங்க போறதுக்கு முன்னாடி கடைசியா எப்படி நம்ம மனநிலை இருக்கு அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்மளுடைய மைண்ட் செட் த்ரூ அவுட் இருக்கிறதுக்கோ இல்லை அடுத்த நாள் இருக்கிறதுக்கோ. ஸோ அந்த மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி டப்புன்னு யாராவது சண்டை போட்டாலோ இல்லை காலங்காத்தால எந்திரிச்ச உடனே யாராவது மனசு கஷ்டப்படுற மாதிரி பண்ணாலோ நம்மளுக்கு அடல்ட் நம்மளுக்கே வந்துட்டு மனசு ரொம்ப சங்கடமா இருக்கும். ஆனா குழந்தைங்க அப்படின்னு வரும்பொழுது இன்னும் ரொம்ப மென்மையானவங்க. ஸோ பேரண்ட்ஸா நீங்க இருக்கிற பட்சத்துல குழந்தைங்க தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க என்னென்னலாம் அவங்க கிட்ட சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா அன்னைக்கு அவங்களுடைய நாள் எப்படி போச்சு அப்படின்றத நீங்க கேட்கணும். ஸோ எப்பவுமே அவங்க நாள் எப்படி போச்சு அப்படின்றத நீங்க கேட்க ஆரம்பிச்சிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா அவங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு உங்க மேல பிறக்கும். அதனால தப்பு அப்படின்றது பண்ணியிருந்தாலுமே நான் அப்படி பண்ணிட்டேமா அப்படின்னு வந்து உங்ககிட்ட ஷேர் பண்றதுக்கான அந்த ஒரு ஸ்பேஸ் வந்துட்டு அந்த ஒரு டைம்ல வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால நீங்க குழந்தையில இருந்தே நீங்க பழக்கலாம். தூங்க போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில இருந்து எப்படி போச்சு, ஸ்கூல்ல என்ன பண்ணீங்க, இந்த மாதிரிலாம் நீங்க கேட்டுட்டு அதுக்கப்புறமா தூங்க வைக்கலாம். நம்பர் டூ, மாரல் ஸ்டோரிஸ் சொல்லலாம். ஸோ கதை வாசிக்கிறது, புக் எடுத்து அதுல நல்ல நல்ல கதைகள், அந்த மாதிரியான கதைகள் வந்து நீங்க சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து இன்னும் அந்த தூங்க போற நேரத்துல அது மனசுல நல்லாவே பதியும். நம்பர் த்ரீ, அவங்களுக்கு நேர்மையை பத்தியும் நியாயத்தை பத்தியும் நைட்டு வந்து தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு மனநிலையில அவங்களுக்கு வந்து நீங்க சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ வாழ்க்கையில எப்பவுமே நேர்மையா இருக்கணும், நல்லது மட்டுமே பண்ணணும், கைண்டா இருக்கணும், அன்பா இருக்கணும், இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே தூங்க போறதுக்கு முன்னாடி அப்படியே ஸ்லோவா உங்க காதுகள்ல சொல்ல சொல்ல தூங்குவாங்க. நம்பர் ஃபோர், கனவு பத்தி பேசலாம். அதாவது நீங்க என்ன கனவு காணணும்னு ஆசைப்படுற, இன்னைக்கு நீங்க தூங்க போறீங்க, ஸோ தூக்கத்துல யாரு வரணும்னு ஆசைப்படுறீங்க, என்ன பொருள் வரணும்னு ஆசைப்படுறீங்க, அந்த மாதிரி அன்னைக்கு நைட்டு என்ன கனவு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்றத பத்தி நீங்க பேசலாம். ஆப்வியஸ்லி சில நேரங்கள்லாம் நம்ம சில விஷயங்களை நினைச்சிட்டே போய் தூங்குறதுனாலதான் அது கனவுல வரும் இல்லையா? அந்த மாதிரி நீங்க நல்ல விஷயத்தை பத்தி கனவு வரும் அப்படின்னு நம்பி தூங்கும் பொழுது அந்த நல்ல நல்ல கனவுகள் அவங்களுக்கு அந்த தூக்கத்திலுமேவும் வரும். நம்பர் ஃபைவ், அவங்க ஏதாவது கேள்வி கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கன்னா அதுக்கு நீங்க நேரம் ஒதுக்கணும். எனக்கு இதெல்லாம் நேரம் இல்லை, நீயே பாத்துக்கோ, அந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே அவங்கள வந்து நெக்லெக்ட் பண்ண ஆரம்பிக்கும் பொழுதுதான் வாழ்க்கையை கத்துக்கிற அந்த ப்ராசஸ்ல உங்ககிட்ட எதையுமே எடுத்துட்டு வர மாட்டாங்க. அவங்க எதையுமே கத்துக்கணும்னு கூட ஆசைப்பட மாட்டாங்க. ஏன்னா யாருக்கிட்ட கேட்டு கத்துக்கிறது? அப்படி யாராவது ஒரு ஆள் கூட இருக்கணும் இல்லையா? அப்படி பேரண்ட்ஸா நீங்க இருக்கிற பட்சத்துல அப்படி பேரண்ட்ஸா நீங்க இருக்கிற பட்சத்துல அவங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான டவுட்ஸ்லாம் வந்துட்டு கேட்கறதுக்கு அந்த டைம் நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். இப்படி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க குழந்தைங்க கிட்ட இந்த ஐந்து முக்கியமான விஷயங்கள் நீங்க பண்ணலாம். அது வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே ஒரு ஹெல்தியான ஒரு குழந்தையா அவங்கள மாத்தும், மனதளவுலையும் கேரக்டர் அளவுலையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.